ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மாவிலிங்க மரம். எங்கள் ஊரில் இப்படித்தான் சொல்லுவோம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. இப்போ இலையே இதில் இல்லை, இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். பூக்களில் எத்தனை தேனீக்கள் இருக்குதுன்னு பாருங்களேன். ஒன்று கூட கவர் ஆக மாட்டேங்குது. கிட்டத்தட்ட 100 தேனீ இதில் சுற்றுதுங்க. அத்தனை தேனீக்களும் இதில் வந்து உணவை எடுத்து நம்மளுக்கு உணவு கொடுக்குதுங்க. அதுக்கு தேவையானதை எடுத்து நம்ம வந்து அதைத்தான் சாப்பிட்றோம். இந்த மரத்தை பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான மருத்துவ குணமுள்ள மரம்ங்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த மரத்தில் இருந்து பட்டைகளை விற்கிறாங்க. கிலோ 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு நானே ஒரு தடவை கொடுத்துருக்கறேனுங்க ஒரு மரத்தை வெட்டையில். இதை பகிரணும்னு நினச்சேன், அதனால் பகிர்ந்துள்ளேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் தவறாமல். பாய், மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.